வணக்கங்க. இது பேசுறதுக்கான நான் பேசுறதுக்கான இடம் இல்லை. இந்த திரைப்படம் நிறைய பேர் பேச தவறியதை பேசியிருக்கு. நான் முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நான் கேமராவை கையில் பிடிச்சேன், ஒளிப்பதிவாளனா. எத்தனை ஆண்டுகள் ஆச்சு தெரியல. இவ்வளவு காலங்களில் நாற்பது ஆண்டுகள், இவ்வளவு காலங்களில் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். நிறைய தயாரிப்பாளர்கள், எவ்வளோ இயக்குநர்கள், எவ்வளோ எவ்வளோ கலைஞர்கள். ஆனால் இவ்வளோ படங்கள், இவ்வளோ திரைக்கதைகள், இவ்வளோ என்னுடைய சிறுகதைகள், நாவல்கள் செய்ய தவறியது எல்லாத்தையும் இந்த ஒரு படம் செஞ்சிருக்கு. நேற்று முதல்ல நான் ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த படத்தை ஒரு பார்வையாளனாக தான் நான் பார்த்தேன். என் பையன் இந்த கதை நீ கேட்க வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் இந்த படம் நீங்கள் என்னை நடிக்க விடுங்க, அவ்வளோதான் நீங்கள் செய்யணும், சரிப்பா அப்படின்னு விட்டேன். ஆனால் போய் பார்வையாளர் நான் பார்க்கும்போது ஒரு பதட்டத்தோடு தான் நான் பார்த்தேன். அது அதை விட நேற்று இரவு படத்தை ரெண்டாவது முறையாக நான் பார்க்கும்போது எனக்கு, ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான், நான் ஒரு மணலில் உட்காந்து இருபத்தெட்டு பைசாவுக்கு படம் பார்த்த ஆள் தான். நான் மூணே படம் தான் பெஞ்சில் உட்காந்தே பார்த்துருக்கேன் சென்னைக்கு வரதுக்கு முன்னாடி. அப்படி ஒரு சாதாரண ஆள் நான். ஒரு இன்றைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய பெரிய சிக்கலாக பேசுது. எத்தனை மனங்கள், எத்தனை மனித உயிர்கள் வதைக்கப்படுது, அவமானப்படுத்தப்படுது, கேவலப்படுத்தப்படுது. அதை வந்து ஒரு இந்த திரைக்கலையை சாதிச்சிருக்கு. திரைப்படங்கிறது எல்லாரையும் தட்டி தூங்க வைக்கிறது இல்லை, கிச்சு கிச்சு மூட்டுறது இல்லை, சிரிக்க வச்சு அவங்க பணத்தை பிடுங்கிறதோட மட்டும் இல்லாது அது ஒவ்வொருத்தரையும் அறையணும், அவங்க செய்கிற தவறுகளை கேட்கணும், இதை பார்க்கக்கூடியவர்கள் பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசுக்கு பதில் சொல்லணும். மிகப்பெரிய வேலை. பல அரசியல் இயக்கங்கள் செய்ய தவறியதை, பல இலக்கியங்கள் செய்ய தவறியதை இந்த பேரன்பும் பெருங்கோபமும் சாதிச்சிருக்கிறான் உணர்ந்தேன். ஒரு தம்பி சிவபிரகாஷ் வாங்க. ஒரு ஒரு போராளி, போராளிங்கிறவன் வெறும் ஆயுதத்தை வச்சிருக்கிறவன் மட்டும் இல்லை, சொல்ல சிந்தனையை வச்சிருக்கிறவன், கையில சரியான கலையை வச்சிருக்கிறவன், இவன் தான் போராளி.
ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். இவருக்கு மிக முக்கியமாக இந்த படத்தினுடைய உரையாடல். அது இப்போ பொதுவாக நான் சினிமாவில் பேசுகிற முறையை மீறி நான் ரொம்ப இயல்பாக உரைநடை எழுதுறது. ஏன்னா என் படங்கள் அப்படி. இந்த படம் இயல்பாக இருக்கு, ஆனால் உரையாடல்கள் மட்டும் அந்த இடத்துல மனோகரா பராசக்தி சில எம்ஜிஆர் திரைப்படங்களில் வர்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது அப்படிதான் இருக்கணுங்கிறத அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை அப்படி செய்யலைன்னா இது போய் அவனை குத்தாது. அந்த நுட்பம் அந்த படத்தில் நான் பார்த்தேன். முருகேஷ் எங்க இருக்கீங்க? முருகேஷ் வந்து வாங்க வாங்க முருகேஷ் வாங்க. என்ன விளையாட்டு இல்லைங்க, சும்மா வருஷத்துக்கு முந்நூறு படத்தை எடுத்துட்டு குப்பையாக குவிச்சிட்டு இருக்கோம். வாங்க. ஒரு இவருடைய அந்த உரையா உரையாடல்னா வசனம், வசனங்கிறத சமஸ்கிருத சொல்லணும்னு நான் சொல்ல, வச்சனங்கிறத நம்ம வசனம்னு சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான வேலை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவருக்கு துணையாக இருந்த வாங்க தினேஷ். தினேஷ் ஒரு, ஏன்னா நான் அடிப்படையில் ஒளிப்பதிவாளன். அந்த கிராஃப்ட், அந்த கலையை ஒளிப்பதிவாளனுடைய வேலை என்னன்னா, நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் பார்ப்போம், இயக்குனர் முதற்கொண்டு நீ இதை தான் பார்க்கணும்னு அதை மட்டும் காட்டுறோம்னா ஒளிப்பதிவாளன். மற்றதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. அது எந்த கோணத்தில் பார்க்கணும், எவ்வளோ நேரம் பார்க்கணும்னு காட்டுறோம் தான் ஒளிப்பதிவாளன். ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால நான் வரவே கூடாதுன்னு யார என்னை உட்கார வச்சுங்க. நீங்க எனக்கு நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு இந்த படத்துக்கு நான் தொடர்பே கிடையாது. மகனா பெற்றுக்கிறதால நான் பேசக்கூடாது. உண்மையிலே விஜித் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு ஷாலி வந்து அந்த சாராவும் ஜீவாவும் உங்களை தூங்கவே விட மாட்டாங்க. அதுவும் உங்க மைம்ஸ் கோபி என்னது அப்படி இப்படி ஒரு நடிகன் அப்பா, ஐயோ ஐயோ பாருங்க. எனக்கு ஏதோ தமிழ்ல தாங்க நடிகர்கள் சிறந்த நடிகர்கள் இருக்காங்க இந்தியாவிலே. அவரு அவர் அருள்தாஸை நான் இப்பதான் பாக்குறேன். என்ன ஐயா அப்பா, எப்படி அந்த அம்மா எங்க பேர் என்ன பண்ண அந்த அம்மாவை நடிச்சவங்க சொல்லவே முடியாது. நான் வந்து அழகில நந்தியதாஸ் எப்படி பார்த்தனோ அப்படி ஒரு நடிப்பு. இதுல நடிச்சிருக்க அத்தனை பேரும் தான். வினோத்தை இங்க ஒருத்தர் தான் பாருங்க, நான் அவரை கூப்பிட இல்லைங்க தம்பி.
படத்தினுடைய இயக்குனருடைய முக்கியமான ஒரு கருவியை அவர் கையாண்டிருக்கார் இந்த படத்துல. ரொம்ப அருமையானது எல்லாம். அவங்க ஐயா லோகு ஐயா அவர் எது எதுக்காக சொல்றேன்னா, இந்த தமிழ் மண் மகிழ்ச்சி அடையும், பெருமை அடையும். அப்படியாப்பட்ட ஒரு திரைப்படம் உருவாயிருக்கு தமிழ்நாட்டில், பேரன்பும் பெருங்கோபம். இதை ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு பாருங்க. பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. சும்மா ஒண்ணும் இல்லாத படத்தெல்லாம் போயிட்டு ஐநூறு கோடி அறுநூறு கோடி பாரு, என்ன கிடைச்சது? அவன் எடுத்து போயிட்டான், நடிகன் எடுத்து போயிட்டான், அதை வாங்கணும் போயிட்டான், எல்லாம் போயிட்டான். அது அப்படியே தான். இந்த த சமூகம் மேல வர்றதுக்கான ஒரு பெரிய வேலை. என் நண்பன் ஜெயகிருஷ்ணன் இது மேல சொல்றதுக்கு இல்லை. பல இயக்குநர்களை, பல இன்றைக்கு இருக்கிற திரைப்பட நடிகர்களை உருவாக்கினவர். எவ்வளவு எளிமையா உட்கார்ந்துருக்கார். பெரிய ஆளு, பெரிய வேலைகளை செய்துட்டு இருக்கார். ரொம்ப அமைதியா செய்யறார். எப்பவுமே நிறைய வேலைகளை செய்யறவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. இவர் தாங்க பேசியிருக்கணும், இவங்க விட்டு நாங்க எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கோம். நீங்க கட்டாயம் இந்த படத்தை வந்து பாருங்க. முக்கியமா இந்த இடத்துல நான் எப்படி சொல்றேன்னே தெரியலங்க. இந்த படத்தினுடைய அந்த மூச்சு மூச்செல்லாம் மனுஷன் செத்து போயிடுவான்ல, அந்த மூச்சே வந்து இசைஞானி தான். நாங்க நான் அவரோடய இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்தாலும் அவரோடய இருக்கேன். எனக்கு நான் சீக்கிரம் போய் அவரை பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு என்ன காரணம்னா, அவர் சிம்பனி பண்றாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, என்னென்னோ பண்ணி முடிச்சிட்டாரு. இந்த படத்தை முழுமையா புரிஞ்சு வச்சவர் அவர் தான். இதை எப்படி மக்கள்கிட்ட போகணுன்றதை பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு காட்சியையும் தன்னுடைய இசையால அப்படி செதுக்கி கொண்டாந்து இந்த படம் வெற்றியில வந்து இளையராஜாவுக்கு தான் பெரும்பங்கு, இவங்க எல்லாரும் விட. அவருடைய வாழ்த்து உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அவர் எங்க இருந்தாலும் வாழ்த்திட்டு இருப்பார். ஏன்னா அவர் பொதுவாக எல்லா வெளியீட்டுக்கும் வர்றதில்லை. அவருக்கு என்னுடைய நன்றி. அது என்னுடைய மகனுக்கு ரெண்டாவது படத்துல இது கிடைச்சிருக்கு, கொடுத்து வச்சுவேன். சிமான் ரொம்ப நேரம் பேசிட்டேன், இதுதான் நான் பேசக்கூடாதுன்னா.
வா வா, நீ பேசு. ஆ, தம்பி. ஆ ஆ இல்லை தம்பி பேச பேச. அது இவங்க முக்கியம். ஏங்க, இது மாதிரி இது மாதிரியான தயாரிப்பாளர்களை போட்ட பணம் வர வைங்க. இன்னும் இது மாதிரி பல படங்கள் எடுப்பாங்க. அது நம்ம செய்யறது தவறு இல்லையே. அ- அதான் விஷயம். பேசு.